கொள்முதல் நிலைய பருவகால ஊழியர்களை பணிநிரந்தரம் செய்யக்கோரி வருகின்ற 19ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டமும், ஜூன் இரண்டாவது வாரத்தில் சென்னை தலைமை அலுவலகத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளதாக TNCSC workers voice தொழிற்சங்க மாநில தலைவர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் கொள்முதல் நிலையங்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கான TNCSC workers voice தொழிற்சங்க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் சண்முகவேலு தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், மாநில இணைச் செயலாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். LTUC மாநில செயலாளர் வீரசெல்வன், மயிலாடுதுறை மாவட்ட துணை செயலாளர் சிலம்பரசன் உட்பட பலர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். பின்னர் மாநில தலைவர் சண்முகவேலு செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழகத்தில் நெல் கொள்முதலை தனியாரிடம் ஒப்படைக்க அரசு பல முயற்சி எடுத்து வருகிறது. கொள்முதல் நிலைய ஊழியர்கள் மீது பல்வேறு புகார்கள், ஊழல்களை சுமத்துகிறது. 1992, 97இல் சங்கங்கள் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டிருந்தோம். ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தோம். கடந்த 4 ஆண்டுகளில் 100 முதல் 150 பேரை மட்டுமே பணி நிரந்தரம் செய்துள்ளது. அவுட்சோர்சிங் முறையில் தற்போது பணியாளர்களை பணியமர்த்துகிறது. இதனை கண்டித்தும் கொள்முதல் நிலைய பருவகால ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி வரும் மே 19ஆம் தேதி தஞ்சை, கடலூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டமும், ஜூன் இரண்டாவது வாரம் சென்னை மதுரவாயலில் உள்ள தலைமை அலுவலகத்தில் 48 மணி நேர உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளோம். மத்திய அரசு பொது விநியோகத்திற்கான அரிசி ஒதுக்கீட்டை குறைத்துவிட்டது. அதனால் NCCF என்ற தனியாரிடம் அரிசியை வாங்க தமிழக அரசு ஒப்பந்தம் போட்டுள்ளது. அந்த அரிசி தரம் குறைந்து குடோன்களில் உள்ளது. கொள்முதல் செய்த நெல்லை இயக்க முடியாமல் தடை செய்யப்பட்டுள்ளது. ஒர்க்கர்ஸ் சங்கத்தில் பல்வேறு தீர்மானம் கொண்டு வந்துள்ளோம். ஒரு கிலோ அரிசி 35 கிலோ வாங்கியதால் பல கோடி நஷ்டம். அதனை அரசு தற்போது நிறுத்திவிட்டது. தேங்கி கிடக்கும் அரிசிகள் படிப்படியாக விநியோகம் செய்யப்பட்டு வருவதால் கொள்முதல் நிலையங்கள் சரிவர இயங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது என்றார்.
நிர்வாகத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். அந்த ஒப்பந்தத்தில் அவர்களை எல்லாம் நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று நிர்வாகத்திடம் பேசியிருக்கிறோம். அதுபடி தொடர்ந்து நடந்திருக்கிறது. ஆனால் திமுக அரசு கடந்த 4 ஆண்டுகளிலே ஒரு 100-150 பேரை மட்டுமே நிரந்தரப்படுத்தி வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிறது. இந்த நிரந்தரம் என்பது கேள்விக்குறியாகிறது. அதற்கு பதிலாக இன்றைக்கு நுகர்வோர் வாணிப கழகத்தில் உள்ள காலி இடங்களை அவுட்சோர்ஸ் மூலம் நிரப்புவதற்கு நிர்வாகம் அரசு முயற்சிக்கிறது. இதை தடுப்பதற்காகவும் இந்த கொள்முதல் பணியில ஈடுபடக்கூடிய இந்த பருவகால ஊழியருடைய எதிர்காலத்தை அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதற்காகவும் நிரந்தரத்துக்காக இன்றைக்கு இந்த கூட்டம் சில பல போராட்ட முடிவுகளை எடுத்திருக்கிறது. எதிர்வரக்கூடிய மே 19ஆம் தேதி முதல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் போன்ற இடங்களில் பொது இடங்களில் அல்லது கலெக்டரேட் முன்பு ஆர்ப்பாட்டமும், ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்திலே தலைமை அலுவலகம், சென்னையில உள்ள தலைமை அலுவலகத்தில், மதுரவாயிலில் உள்ள தலைமை அலுவலகத்திலே ஒரு 48 மணி நேர உண்ணாவிரத போராட்டமும் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். நிரந்தரம் கிடைக்கும் வரையிலே இந்த போராட்டங்கள் தொடரும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அது இன்றைக்கு NCCF இந்த தனியார் இந்த அரசு வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கு. அவங்ககிட்ட இருந்து அரிசியை வாங்கி, அதாவது ஒன்றிய அரசு பொது விநியோகத்துக்கான அரிசியோட அளவு ஒதுக்கீட்டு அளவை குறைச்சிட்டாங்க. குறைச்சதால NCCF கிட்ட இருந்து அரிசி வாங்குறாங்க. அந்த அரிசி இன்னைக்கு எல்லா குடோன்லையும் தம்பாய் நிற்கிது. அந்த அரிசி தரம் குறைந்த அரிசி. அதனால இடம் இல்லை. இடம் இல்லாதால சென்டர்ஸ் ஓபன் பண்ண, கொள்முதல் நிலையங்களை ஓபன் பண்ண முடியல. ஓபன் பண்ணி கொள்முதல் செய்த நெல்லை இயக்க முடியாம ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கு, தடை ஏற்பட்டிருக்கு. இதை மாத்திரம்தான் நாங்க வந்து ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் சங்கத்துல பல பதிவுகள் கொண்டு வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்லாம் கொண்டு வந்து அரசு இன்றைக்கு 1 கிலோ அரிசியை 35 ரூபாய் ரேட்டுக்கு NCCF இடம் வாங்குறாங்க அப்படிங்கிற செய்தியை வெளியே கொண்டு வந்தோம். ஏறக்குறைய பல கோடி ரூபாய் அதுல அரசுக்கு நஷ்டம். அது கொண்டு வந்த பிறகு அரசு கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து NCCF இருந்து வாங்கக்கூடிய அரிசியை நிறுத்திட்டாங்க. அதுக்கு பதிலாக 22 ரூபாய் 50 பைசா ரேட்டுக்கு FCIல இருந்து அரிசி வாங்குவதற்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால இப்ப தேங்கி கிடக்கூடிய அரிசியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலியாகும் போது இந்த கொள்முதல் நிலையங்கள் இனிமேல் ப்ராப்பரா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.